ஓர் சிறிய குருவி ஒன்று சந்தோஷமாக ஓர் சிறிய முட்செடியில் வசித்து வந்தது. ஒரு நாள் அதன் ஒரு சிறகு ஒடிந்து போகவே சிறிய குருவி முட்செடியில் தவித்து நின்றது. தத்தி தத்தி மரங்கள் பக்கம் நகர்ந்து வந்தது. மரங்களிடம் தங்குவதற்கு இடமும் கேட்டது.
பனை மரமே பனை மரமே சிறிய குருவி நான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயோ?
சிறகொடிந்த குருவிக்கு நான் இடம் தர மாட்டேன், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தர மாட்டேன்.
தென்னை மரமே தென்னை மரமே சிறிய குருவி நான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயோ?
சிறகொடிந்த குருவிக்கு நான் இடம் தர மாட்டேன், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தர மாட்டேன்.
மாமரமே மாமரமே சிறிய குருவி நான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயோ?
சிறகொடிந்த குருவிக்கு நான் இடம் தர மாட்டேன், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தர மாட்டேன்.
மரமே ஆலமரமே சிறிய குருவி நான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயோ?
நான் தருவேன் நான் தருவேன் சிறிய குருவியே, சீக்கிரமாய் கூடு கட்டி சுகமாய் வாழ்வாயே. சிறிய குருவி சந்தோஷமாய் வாழ்ந்திருக்கையில் ஒரு நாள் பெரிய காற்றும் புயலும் மழையும் வந்ததே. பனைமரமே இடி விழுந்து பட்டு போயிற்று, தென்னை மரம் இரண்டு துண்டாய் ஒடிந்து போயிற்று. மாமரமே வேரோடு சாய்ந்து விழுந்தது, ஆலமரம் செழித்தோங்கி வளர்ந்து நின்றது. கஷ்டப்படுவோர்க்கு உதவி செய்தால் கடவுள் காப்பாரே, கஷ்டப்படுவோர்க்கு உதவி செய்தால் கடவுள் காப்பாரே. கஷ்டப்படுவோர்க்கு உதவி செய்தால் கடவுள் காப்பாரே, கஷ்டப்படுவோர்க்கு உதவி செய்தால் கடவுள் காப்பாரே.